சந்தோஷம். யாகம், யக்ஞம் இவைகளெல்லாம் தனி மனிதனுடைய மேம்பாடு, சமுதாய மேம்பாடு. தனி மனித மேம்பாட்டிற்காக தனி மனிதனும் அவர்களுடைய குடும்பமும் செய்யப்படுவது. அது பல யாகங்கள், யக்ஞங்கள் இருக்கிறது. அதே போல அரசன் இந்த மக்களுக்காக வாழ்பவர்கள், மக்களை ஆட்சி செய்பவர்கள், மக்களினுடைய உணவு, உடை, குடிநீர், இருப்பிடம், அவரவர்களுடைய அறிவுத்திறனுக்கு ஏற்ற கல்வியை கொடுப்பது, கல்விக்கு ஏற்ற தொழிலை கொடுப்பது, தொழிலுக்கு ஏற்ற பொருளாதாரத்தை கொடுப்பது என்று எல்லா நிலைகளிலும் நிர்வாகத்தை ஏற்படுத்துகின்ற நிர்வாகிகள் தான் மட்டுமல்ல, இந்த தனக்கு உட்பட்ட ஆளுமைக்கு உட்பட்ட ஆளுகைக்கு உட்பட்ட நிலம், நீர், காடுகள், காற்று மண்டலம், விண்மண்டலம், இந்த மண்ணில் தோன்றி இருக்கின்ற உயிரினங்கள், கடல் நீர் வாழ்வன, நடப்பன, மனிதன் என்று எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்கின்ற யக்ஞங்கள் அன்று செய்து வந்தார். எல்லோரும் நலம் பெற வேண்டும், எல்லோரும் வளம் பெற வேண்டும், எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காகவே மகா யக்ஞங்களையெல்லாம் இயற்றி வந்தார். அந்த யக்ஞங்கள் புறத்திலும் உண்டு, அகத்திலும் உண்டு. அக்னியை வைத்து செய்யப்படுகிற புற அக்னியை வைத்து செய்யப்படுவதெல்லாம் புற யக்ஞங்கள். தன்னுடைய இந்த குண்டலினி என்ற மகா சக்தியினுடைய அக்னியை கொண்டு செய்யப்படுவதெல்லாம் அகயக்ஞங்கள். ஆக மகான்களும் ரிஷிகளும் யோகியர்களும் அந்த அற்புதமான அகயக்ஞத்தை இயற்றி அவர்களின் மூலம் இந்த பஞ்சபூத தூய்மை, இந்த உலக மக்களினுடைய மனங்களில் ஏற்படுகின்ற அல்லாதவைகளையெல்லாம் நீக்கி நல்ல எண்ணங்களை ஏற்படுத்துவது இந்த யக்ஞம், இந்த வேள்வியினுடைய நோக்கமாக இருக்கிறது. சந்தோஷம்.